உடல் உறவில் ஈடுபடும் போது ஆண்களுக்கு பல மில்லியன் அளவில் விந்தணுக்கள் வெளியேறும். சாதாரண ஒரு மனித விந்தணுவின் அளவு 0.05 மில்லிமீட்டர் தான் இருக்கும். ஆனால் ஒரு பூச்சி மனித விந்தணுவை விட மிகப்பெரிய விந்தணுவை கொண்டுள்ளது. நம்புவதற்கு சற்று கடினமாக இருந்தாலும் உண்மையில் ஒரு சிறு பூச்சி 2.5 இன்ச் நீள விந்தணுவை கொண்டுள்ளது என ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். மான்செஸ்டர் மற்றும் ஜூரிச் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் சுமார் 1000 பாலூட்டி இனங்களை கொண்டு ஆய்வு மேற்கொண்டபோது சிறிய உடலை கொண்ட பழ ஈக்களுக்கு மிகப்பெரிய விந்தணு இருந்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். மனிதர்கள் மற்றும் விலங்குகளின் ராஜ்யத்தில் மிகப்பெரிய விந்தணுவை கொண்டிருக்கும் ஒரு பூச்சிதான் பழ ஈக்கள். இந்த பழ ஈக்களின் விந்தணுக்கள் ஒவ்வொன்றும் 6 சென்டிமீட்டர், அதாவது 2.5 இன்ச் நீளமுள்ளது. அதாவது இதன் உடலை விட 20 மடங்கு நீளமாகவும் மனித விந்தணுவை விட 1000 மடங்கு நீளமாகவும் உள்ளது. பழ ஈக்களின் விந்தணுக்கள் ஆரம்பத்தில் பந்து போன்று சுருண்டு இருக்கும். பின் பெண் இனப்பெருக்க பாதையில் நுழைந்ததும் அது நீண்டு அதன் உண்மையான நிலைக்கு வந்துவிடும். பழ ஈக்கள் தன் இனப்பெருக்க பாதையில் ஒரே நேரத்தில் 800 விந்தணுக்களை கொண்டிருக்குமாம். பழ ஈக்கள் ராட்சத விந்தணுக்களை உற்பத்தி செய்யும் பொருட்டு அதன் உடல் எடையில் கிட்டத்தட்ட 11% எடையுள்ள மிகப்பெரிய விந்தகங்களை உருவாக்குகின்றன. இவ்வளவு பெரிய இனப்பெருக்க உறுப்பை உருவாக்க நிறைய ஆற்றல் தேவைப்படுவதால் ஆண் பழ ஈக்களின் பாலியல் முதிர்ச்சி தாமதமாக இருக்குமாம்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.